Welcome back to my channel. இந்த வீடியோவில் அசைன்மெண்ட் லேர்னிங்கில் யூனிட் 3யில் இணையவழி தேர்வு ஆன்லைன் எக்ஸாமினேஷனில் எப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த முக்கியமான 10 மார்க்கில் பார்க்க போகிறோம். இணையவழி தேர்வு என்பது இணையதள வலை பின்னல்களை கொண்டு தகவல் தொழில்நுட்பவியல் செயல்பாடுகளை பயன்படுத்தி குறிப்பிட்ட தலைப்பு அல்லது பாடத்திட்டம் தொடர்பான அறிவு தேர்தல் பங்கு பெறுவோரிடம் எந்தளவு உள்ளது என்பதை மதிப்பிடும் வழிமுறையாகும். அதாவது வந்து நாம் வந்து டெக்னாலஜி யூஸ் பண்ணுற ஒரு கம்ப்யூட்டர்லேயோ இல்லை ஏதோ ஒரு சில டெஸ்ட்டில் நமக்கு வைப்பாங்க இல்லையா, அது மாதிரி வந்து ஆன்லைன் டெஸ்ட்டில் கம்ப்யூட்டரில் கொஷின்ஸ் வரும். அந்த கொஷினுக்கு நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எப்படின்னா உடனே வந்து திருத்தி தர்ற மாதிரியுமே செட் பண்ணிலாம் வச்சுருப்பாங்க. அது மாதிரி மதிப்பிடுதல் வழிமுறைகள் தான் இந்த இணைய வழி தேர்வு. தேர்வு என்பது மின்னியல் முறையில் இணையதள தேர்வு, அதாவது இணையதள தொடர்புடைய கணினி மூலம் மாணவர்கள் வினாத்தாளை பார்த்து தனது விடைகளை பதிவு செய்திடும் முறையாகும். இணையவழி தேர்வில் பங்கு பெறுவோர் அத்தேர்வில் நடத்தும் முகமையின் வலைதளத்திற்குள் சென்று அந்த கணக்கில் உரிய தேர்வு கட்டணம் செலுத்தி தமது பெயரை பதிவு செய்திட வேண்டும். அதாவது நம்ம எக்ஸாம் எழுதும் போது அந்த எக்ஸாமில் வந்து அந்த லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்க்குள்ளே போய் நம்ம அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அந்த டெஸ்ட்டுக்கான அமௌண்ட்டை வந்து நம்ம கட்டி பதிவு செஞ்சுருவோம். அதை தான் சொல்கிறாங்க. தேர்வுகள் நாள் மற்றும் நேரத்தை அறிந்து கொண்டு அதற்கேற்ப தேர்வு மையத்திற்கு சென்று இணையதள தொடர்பு கொண்ட கணினி முன் அமர்ந்து பயன்படுத்துவர் பெயர் மற்றும் கடவுச்சொல்லை கணினி மூலம் பதிவிட்டு தேர்தல் நடத்தும் முகமைகள் வலைதளத்தில் இணைத்து கொள்ள வேண்டும். அதாவது வந்து நம்ம டெஸ்ட்டு வந்து என்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிலேயே டேட்லாம் அறிவிச்சிருவாங்க. அந்த டேட் அன்னைக்கு நம்ம வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டெலாம் கொடுத்து லாகின் பண்ணிவிட்டு அந்த டெஸ்ட்டு நாம் எழுதுவோம். அதுதான் வந்து இந்த இணையவழி தேர்வுன்னு சொல்கிறாங்க. இந்த இணையவழி தேர்வில் பலவுள் தெரிவு வினாக்கள் தான் அதிகமாக இருக்கும். மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. இணையதள தேர்வு அறிவு திறன்களை மதிப்பிடுவதற்கு பயன்படுகிறது. இது வந்து 1 மார்க்கில் கூட கேட்கலாம். இணையவழி தேர்வின் நன்மைகள் என்னென்னா, குறிப்பிட்ட இடத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் தேர்வுகள் பங்கு பெற வேண்டும் என்ற நிபந்தனம் இல்லை. அதாவது எங்கே வேணால், எங்கே நம்ம கம்ப்யூட்டர் சென்டரோ இல்லை கம்ப்யூட்டர் வீட்டில் இருக்கோ அந்த நேரத்தில் நம்ம வந்து நம்ம டெஸ்ட்டு எழுதிக்கலாம். வேறு எங்கேயும் போகணும், அந்த எக்ஸாம் நடக்கிற இடத்துக்கே போகணுன்னு இல்லை. வாரத்தின் அனைத்து நாட்களிலும் 24 மணி நேரமும் தேர்வானது நடத்தப்படும். அதாவது கம்ப்யூட்டரில் வந்து எழுதும் போது நம்ம சாட்டர்டே சண்டே லீவு அப்படின்ட்டுலாம் கிடையாது. எல்லா நேரத்துலையுமே நமக்கு இன்டர்நெட்டும் அவைலபிளாக இருக்குது. எந்த டைமில் வேணாலும் நம்ம தேர்வு வந்து நடத்துவாங்க. வினாக்களுக்கு விடையளிக்க அதிக நேரம் தேவைப்படுவதில்லை. விடையை சோதித்து தெரிவு செய்வதற்கு தான் அவகாசம் தேவைப்படுகிறது ஒழிய உரிய விடையினை குறிப்பிட நொடி பொழுது நேரம் போதுமானது. அதாவது வந்து ஆன்சரை வந்து நம்ம கிளிக் பண்ணி உடனே ஆன்சர் பண்ணிடுற மாதிரி தான் இருக்குது.
இணையவழி தேர்வை பயன்படுத்திடல் எளிதானது. ஏன்னா விடைகள் துல்லியமாக கணிக்கப்பட்டு மதிப்பிடுகின்றன. ஏன்னா கம்ப்யூட்டரில் ஆல்ரெடி வந்து இதுதான் ஆன்சர் அப்படின்னு செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால் வந்து டக்குன்னு சீக்கிரமாகவும் துல்லியமாகவுமே ஆன்சரை வந்து மதிப்பிட முடியும். மதிப்பீட்டு முடிவு அதிக நம்பகத்தன்மை கொண்டதாகவும் விரைவாக கிடைப்பதாகவும் உள்ளது. நேரம் மிச்சப்படுகிறது. ஏன்னா சீக்கிரமாகவே நமக்கு வந்து இது வந்து கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும் கம்ப்யூட்டரில். தேர்வில் காப்பியடித்தல் போன்ற நேர்மையற்ற செயல்களை மாணவர்களை புரிந்திட முடியாது. குறைந்த கட்டணத்தில் தேர்வு எழுத முடியும். இதெல்லாம் இதோட நன்மைகள். இதோட குறைகள் என்னென்னா, இணைய வழி தேர்வு இணையதள தொடர்புகளை பெரிதும் சார்ந்துள்ளதால் தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளுதல் தொடர்பான பிரச்சனை ஏற்படும். ஏன்னா நிறையா பேர் வந்து ஒரே நேரத்தில் யூஸ் பண்ணும்போது இன்டர்நெட் வந்து கனெக்ட் ஆகிறதுக்கு வந்து லேட்டாகும். ஒவ்வொருத்தருக்கு வந்து கனெக்ட் ஆகாமலே போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. இணையவழி தேர்வில் விடைகள் சரி அல்லது தவறு என்ற ரீதியாக அமைந்திருக்கும். ஓரளவு சரியான விடை என்று கணிக்கப்பட்டு மதிப்பெண்கள் அளிக்கப்படுவதில்லை. ஒன்று இதுதான் ஆன்சர் இது அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கும் போது கரெக்டாக ஆன்சர் ஏதாவது ஒன்று கொஞ்சம் கிட்டத்தட்ட அந்த ஆன்சருக்கு கரெக்டாக இருக்கிறது தேர்வு செஞ்சாலும் அதுக்கு மதிப்பெண் வந்து கொடுக்க மாட்டாங்க. கட்டுரை வகை வினாக்களுக்கு இவ்வகை தேர்வு பொருத்தமற்றது. ஏன்னா இது வந்து கம்ப்யூட்டரை பொறுத்த வரைக்கும் 1 மார்க் மட்டும்தான் நம்ம டெக்னிக் கிளிக் பண்ணி ஆன்சர் பண்ண முடியும். நாம் டைப் பண்ணிவிட்டு உக்காந்துட்டு இருக்க முடியாது. கணினி தொடர்பான அடிப்படை அறிவு இன்றி மாணவர்கள் இணையவழி தேர்வில் பங்கு கொள்ள முடியாது. ஏன்னா அது வந்து ஓப்பன் பண்ண தெரியணும், லாகின் பண்ண தெரியணும், ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு டெஸ்ட் எழுதுறதுல தெரியணும். அதனால் பேசிக் அறிவு இல்லைன்னா இந்த இணையவழி தேர்வு வந்து நம்ம எழுத முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா புரிஞ்சுதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.